அதிகாரம் வந்தாலும் பணம் வந்தாலும் எளிமையை விட்டுவிடாமல் வாழ்வது உண்மையிலேயே பெரிய விஷயம். அப்படி சாதாரண பெண்மணியாக இருக்கிறார் ஒரு நாட்டின் இளம் பிரதமர். தாய்லாந்து நாட்டின் பிரதமர் பாய்தொங்க்தான் ஷினவத்ரா அந்நாட்டின் இளைய பிரதமரும் இரண்டாவது பெண் பிரதமரும் ஆவார். தாய்லாந்து நாட்டின் பிரதமர் பதவியை அலங்கரித்துள்ள ஷினவத்ராவுக்கு வயது முப்பத்தி ஏழு தான். திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தாயான shinowatra கடந்த ஆண்டுதான் பதவியேற்றார். இந்த நிலையில் விழா ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் shinowatra தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. உலகின் பல நாடுகளில் அதிகாரம் வந்தவுடன் அந்த தலைவர்கள் பழைய வாழ்க்கையை மறந்து விடுவர். ஆனால் அரசியல் குடும்பத்திலிருந்து வந்த shinowatra விழாவுக்கு வரும்போது அவரை சுற்றி பெரிய பாதுகாப்பு படை வீரர்கள் இல்லை, ராஜ மரியாதை கிடையாது. ஆனால் பிரதமரோ அங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் தலை வணங்கி புன்னகைத்தபடி வணக்கம் தெரிவிக்கிறார். அதுவும் பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கே சென்று அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து மரியாதை செய்கிறார். அவருடைய வெள்ளை உடையும் எளிமையான உடல் மொழியும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. கடைசியில் மண்டியிட்டு எல்லோருக்கும் பிரதமர் shinowatra வணக்கம் தெரிவிக்கிறார். பொதுவாக அரசியல் தலைவர்கள் விழாவிற்கு வரும்போது பெரும் படைபலத்துடனும் பந்தாவாகவும் வருவார்கள். எளிமை, நேர்மை, பொதுமக்களின் நலனின் அக்கறை ஆகியவை தலைமைத்துவத்தின் அடையாளங்கள். அதற்கு சிறந்த உதாரணம் தாய்லாந்து பிரதமர் shinowatra. தாய்லாந்து கலாச்சாரத்தில் முதுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இளையவர்கள் பெரியோர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். அதன் அடிப்படையிலேயே ஒரு நாட்டின் பிரதமரே ஆனாலும் அவர் வயதில் இளையவராக இருந்தால் முதியவர்கள் எழுந்து நிற்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக பிரதமரே அவருக்கு மரியாதை செய்கிறார். இதை நம் நாட்டில் கடைபிடிக்கிறார்களா என்று பார்வையாளர்களாகிய நீங்களே சொல்லுங்கள்.